கனடாவுக்கு தற்காலிக விசாவில் சென்ற தமிழர்கள் உட்பட்ட பல வெளிநாட்டவர்கள் அங்கு பணியாற்ற முயற்சித்து வருகின்றனர். சட்ட ரீதியாக பணியாற்றுவதற்கு L M I A எனும் தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடு ஆவணம் முக்கியமானதாகும். அதனை சட்டவிரோதமான முறையில் பெற்றுக்கொள்ள பெருந்தொகை பணத்தை செலுத்தி வருகின்றனர். விசிட் விசாவில் சென்ற பல தமிழர்கள் இந்த ஆவணத்தை பெற இருபத்தையாயிரம் டாலர்கள் வரை செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் போலி வேலைவாய்ப்பு மற்றும் போலி தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடு பெற முயற்சித்து மோசடியில் சிக்கிய நைஜீரிய நாட்டவர் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளார். தன்னை போன்று வெளிநாடுகளில் இருந்து கனடாவில் வேலைவாய்ப்பு பெற எதிர்பார்க்கும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். விஸ்டம் ஆக்பக் பைடி என்ற முப்பத்தொரு வயதான நைஜீரிய நாட்டவர் தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர் திட்டத்தின் மூலம் கனடாவில் வேலையினை பெற முயன்றுள்ளார். இதன்போது வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடு பெற முயற்சித்து மோசடியில் சிக்கி பணத்தையும் இழந்துள்ளார். கனடா மற்றும் இங்கிலாந்துக்கு விசா வழங்குவதில் நிபுணத்துவம் பெற்ற பயண முகவர் என்று கூறி கடந்த ஆண்டு ஃபேஸ்புக் குழு ஒன்றின் உறுப்பினர்கள் அவரை அணுகியுள்ளனர். கனேடிய கட்டுமான நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக வாக்குறுதி அளித்துள்ளனர். அதற்காக பாதுகாப்பு அனுமதிகள் மற்றும் மருத்துவ சோதனைகள் உட்பட பல்வேறு கட்டணங்களுக்கு முன்கூட்டியே பணம் செலுத்துமாறு கோரினார். கோரப்பட்ட கட்டணத்தை செலுத்திய போதிலும் ஒரு போலியான தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடுகளையும் கேப்ரால் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற இல்லாத நிறுவனத்திடமிருந்து சலுகை கடிதத்தையும் பெற்றார். இறுதியில் கனடாவில் தொழில் பெற முடியாமல் பணத்தை இழந்து தவித்து வருவதாக அக்பக் பைடி தெரிவித்துள்ளார். கனடாவில் வேலைவாய்ப்புகளை தேடும் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை குறிவைத்து தொழிலாளர் சந்தை தாக்க மதிப்பீடு வழங்கும் மோசடிகள் அதிகமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளிலிருந்து செயல்படும் குற்ற கும்பல்களை பின்தொடர்வதில் சட்ட அமலாக்கம் எதிர்கொள்ளும் சவால்களையும் இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சமூக ஊடகங்கள் மூலம் கனடா உட்பட எந்த நாட்டிலாவது வேலை தேடுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வேலை தேடும் நபர்களை இந்த மோசடி கும்பல் கண்டுபிடித்து உண்மையானவர்கள் போன்று நடித்து பணம் கொள்ளையடிப்பதாகவும் இதனால் அவதானமாக செயற்படுமாறும் பாதிக்கப்பட்ட நைஜீரிய நாட்டவர் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார்.